Hi all, welcome GM tailor and Aari designer. இந்த தூங்குறாங்களே இவங்க பேர் அம்முக்குட்டி. இவங்களுக்கு வயசு இப்போ 7 வயசு முடிஞ்சு 8 நடக்குது. ஆனால் இந்த அம்மு வந்து ஒரு வீட்டில் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படின்னா அவங்க நிறைய குட்டி போட்டிருந்துச்சி. எனக்கு இது மட்டும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புஷ்ஷு புஷ்ஷுன்னு இருந்துச்சு பூனை. இப்போ நல்லா இருக்குதே அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்தோடனே அந்த வீட்டில் நிறைய குட்டி இருக்கலாம். ஆனால் அவங்ககிட்ட கேட்கல, உண்மையை சொல்லணும்ல கேட்கல. வெளியில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி இவ்வளோ குட்டி என்ன பண்ண போகிறாங்க, பூனைக்குட்டி தானே. இப்போ மற்ற பொருள் இந்த கோழி இந்த மாதிரி மற்ற இந்த நாய் வளர்த்து விற்கிறாங்கன்னா ரைட் நம்ம சொல்லலாம். இது என்ன பண்ண போகிறோம், தூக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு வாரம் இருக்கும். அந்த வீட்டுக்காரங்க நல்லா பழகுனவங்க தான், என்கிட்ட சொல்லாமல் மற்றவங்க யார்கிட்டயோ சொல்லியிருக்காங்க. அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பூனை எப்படி தெரியாமல் தூக்கிட்டு போகலாமான்னு சொன்னேன். நம்ம தான் ரோசக்காரர்களே, சின்ன செஞ்சாலும் கோவம் வந்துடுமே. அப்புறம் தூக்கி கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பூனை வந்து ரொம்ப பாசமாக பழகிரும். அடுத்து மீதி கதையை பார்ட் 2ல் சொல்கிறேன். பாய்.